ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். வெற்றிலை. வெற்றிலை என்பது ஒரு அபூர்வ மூலிகை, தெய்வீக மூலிகை. நம்ம சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே தாம்பூலமாக சித்தரிக்கப்படுவது. அந்த வெற்றிலையை வச்சு 12 ராசிகளுக்கான வெற்றிலை வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மேசராசிக்காரர்கள் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று பூஜையில் 2 வெற்றிலை பாக்கு வைத்து அதன் மீது மாம்பழம் வைத்து வழிபட வேண்டும். பூஜை முடிந்து வெற்றிலையை மருத்துவ ரீதியாக பயன்படுத்தி கொள்ளலாம். மாம்பழத்தை சாப்பிட்டு விட வேண்டும். இவ்வாறு செய்தால் கஷ்டங்கள் நெருங்காது, கவலைகள் பறந்துவிடும். ரிஷபராசிக்காரர்கள் ராகு பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று கோவிலுக்கு சென்று 2 வெற்றிலை பாக்கு 9 மிளகு வைத்து வழிபாடு செய்து வர வேண்டும். வீட்டிற்கு வந்ததும் அதனை உட்கொள்வதன் மூலம் கஷ்டங்களும் அனைத்தும் விலகும், கடன் தொல்லை நீங்கும். மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமை அன்று குலதெய்வத்திற்கு 2 வெற்றிலை பாக்கு 2 வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்து அதனை உட்கொண்டால் கஷ்டங்கள் நீங்கும், குலதெய்வ அருள் கிடைக்கும், சங்கடங்கள் பறந்தோடும், நிம்மதி கிடைக்கும். கடக ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை அன்று காளி கோவில் சென்று 2 வெற்றிலை பாக்கு மாதுளம்பழம் வைத்து வழிபாடு செய்வது வீட்டிற்கு வந்து அதனை உட்கொண்டால் கஷ்டங்கள் நீங்கி நலம் கிட்டும், மன தெளிவு உண்டாகும். சிம்மராசிக்காரர்கள் வியாழனன்று இஷ்ட தெய்வத்தை பூஜைக்கு தயார் செய்து அவர் முன் 2 வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து பூஜை செய்து அதனை உட்கொண்டால் தீராத துன்பங்கள் தீரும், குழம்பிய குட்டை போல் இருந்த மனம் தெளிவடையும். கன்னிராசிக்காரர்கள் வியாழக்கிழமையன்று இஷ்ட தெய்வத்தை பூஜை செய்து 2 வெற்றிலை பாக்கு 27 மிளகு வைத்து உட்கொண்டால் கஷ்டங்கள் நீங்கும், குடும்பத்தில் அமைதி பிறக்கும். துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையன்று குலதெய்வத்தை பூஜித்து 2 வெற்றிலை பாக்கு கிராம்பு வைத்து பின்னர் அதனை உட்கொண்டால் பிரச்சனைகள் நீங்கி இல்லம் அமைதியடையும். விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையன்று அம்பிகையை துதித்து 2 வெற்றிலை பாக்கு பேரிச்சம்பழம் வைத்து வழிபட்டு உட்கொண்டால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், வாழ்க்கையை வெறுத்தவர் கூட நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். தனுசு ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை அன்று முருகனுக்கு 2 வெற்றிலை பாக்கு சிறிது கற்கண்டு வைத்து வழிபட்டு அதனை உட்கொண்டால் கஷ்டங்கள் நீங்கும், நிம்மதி கிடைக்கும். மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமை அன்று காளி கோவில் சென்று 2 வெற்றிலை பாக்கு அச்சு வெல்லம் சேர்த்து வழிபாடு செய்த பின் வீட்டிற்கு வந்து அதனை உட்கொண்டால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும்.
கும்பராசிக்காரர்கள் சனிக்கிழமை அன்று காளி கோவில் சென்று 2 வெற்றிலை பாக்கு நெய் சேர்த்து வழிபாடு செய்து பின் வீட்டிற்கு வந்தவுடன் அதனை உட்கொண்டால் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், மனதில் உள்ள பாரங்கள் இறங்கும். மீன ராசிக்காரர்கள் ஞாயிறு அன்று இஷ்ட தெய்வத்தை பூஜைக்கு தயார் செய்து அவர் முன் 2 வெற்றிலை பாக்கு சர்க்கரை சேர்த்து பூஜை முடிந்ததும் அதனை உட்கொள்வதால் சகல பிணிகளும் தீரும், நிம்மதி கிடைக்கும். ஆகவே வெற்றிலையை பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் வளமோடு வாழ்க என கூறி நன்றி, வணக்கம்.